அம்ர் பின் அபஸா ரலியல்லாஹு தஆலா ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறார். அம்ர் பின் அபஸா சொல்றாங்க, அறியாமை காலத்தில் வாழ்ந்த மக்கள் எல்லாம், வகுந்து அன ஃபில் ஜாஹிலியா, ஜாஹிலியா காலத்தில் நான் வாழ்ந்தேன். அதுன்னு அன்னன்னாச அலல் வலாலா, எல்லா மக்களும் வழிகேட்டில் தான் இருந்தாங்க. வ அன்னஹும் லைசு அலா ஷைஇன் வஹும் யஅபுதூனல் அௌதான், மக்கள் எல்லாம் வழிகேட்டில் இருந்தது மட்டுமல்ல, அந்த ஐயாமுல் ஜாஹிலியா காலத்தில் யஅபுதூனல் அௌதான், சிலைகளை வணங்கிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் தான் ஃபஸமிஅத்து பிரஜுலின் பிமக்கா யுக்பிரு அஹ்பாரா, மக்காவில் ஒரு மனிதரை பற்றி நான் கேள்விப்பட்டேன். அம்ர் இப்னு அபஸா சொல்றான், அப்பதான் மக்காவில் ஒரு மனிதரை பற்றி நான் என்ன பண்ணேன், நான் கேள்விப்பட்டேன். ஃபஸமிஅத்து பிரஜுலின் பிமக்கா யுக்பிருஹு அஹ்பாரா, அவர் ஒரு நல்ல செய்திகள் எல்லாம் சொல்கிறார் என்று கேள்விப்பட்டேன். ஃபகஅத்து அலா ராஹிலத்தி, செய்தியை கேள்விப்பட்டவுடன் என்னுடைய வாகனத்தை எடுத்து நான் கிளம்பிட்டேன். நான் ஃபகதிம்து அலைஹி, நான் மக்காவுக்கே வந்து விட்டேன். மக்காவுக்கு வந்து ஃபைதன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்தஹ்ஃபியன் முஸ்தஹ்ஃபியன் ஜுராஅஹு அலா கௌமிஹி, அவர்கள் ஒளிந்து ஒளிந்து தொழுதுகிட்டு இருந்தாங்க. ஒளிந்து ஒளிந்து மறைவான நிலையில் தொழுது இருந்தாங்க. ஃபதலஃபத்து ஹத்தா தஹல்து அலைஹி பி மக்கா, எப்படியோ ஒரு வழியா நான் மக்காவுக்குள்ள போந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போய் சந்திச்சிட்டேன். ஏன்னா மக்காவுக்கு உள்ள வர்றதே கொஞ்சம் சிரமமான சூழ்நிலை. அப்ப உள்ள போந்து ரசூலுல்லாஹை சந்திச்சேன். ஃபகுல்து லஹு, அவங்கள்ட்ட கேட்டேன், மா அந்த, முகமது நபிகிட்ட கேட்டேன், மா அந்த, நீங்க யாருன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, ஆனா நபியுன், நான் அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய நபி என்று சொன்னாங்க. ஃபகுல்து மா நபியுன், நபியுன்னா என்னன்னு கேட்டேன் நான். மா நபியுன், நபியுன்னா என்னன்னு கேட்டேன். அர்சலனி அல்லாஹ், அல்லாஹ் என்னை அனுப்பி வைத்திருக்கிறான், ரசூலாக அனுப்பி வைத்திருக்கிறான், தூதராக அனுப்பி வைத்திருக்கிறான். நான் கேட்டேன், பி ஐயு ஷைஇன் வ அர்சலக, எந்த வஸ்துவை, எதுவை, எதை கொண்டு உங்களை அனுப்பியிருக்கிறான், எதை கொண்டு உங்களை அனுப்பியிருக்கிறான்னு கேட்டேன். அரசலனி, அல்லாஹ் என்னை அனுப்பிக்கிற அனுப்பி வைத்திருக்கிறான், இந்த மக்களுக்கு மத்தியிலே வாழ்வ வாழக்கூடிய வாழ்வியல் முறையை எனக்கு கற்றுக் கொடுத்து அனுப்பிக்கிறான். பிசுலத்திர் ரஹம், உறவுகளை உறவாடி வாழ வேண்டும், உறவுகளுடன் சேர்ந்து உறவாடி வாழ வேண்டும் என்று எனக்கு அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான். வகசிரல் அவுதான், சிலை வணக்கங்களை எல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும் என்று என்ன பண்ணியிருக்கிறான், எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான். வஹிதல்லாஹ லா யுஷ்ரிகு பிஹி ஷைஆ, அவனுக்கு எந்த விதமான இணை வைப்புகளும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லி அனுப்பியிருக்கிறான். குல்து லஹு ஃபமம் மஅக அலா ஹாதா, நீங்க மட்டும்தான் இருக்கீங்களா, உங்களோட யாராச்சும் இருக்காங்களா, நீங்க மட்டும்தான் இருக்கீங்களா இந்த கொள்கையில? ஃபமம் மஅக அலா ஹாதா, யார் உங்களோட இருந்து இருக்கிறது? சல்லல்லாஹு சொன்னாங்க, ஹுர்ருன் வஅப்துன், ஒரு அடிமை இருக்கிறார், ஒரு சுதந்திரமான மனிதர் இருக்கிறார். ரெண்டு பேர் இருக்காங்க. யாரு? அபூபக்கரும் பிலாலும். அபூபக்கரும் பிலாலும் முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். வஹுர்ருன் வஅப்துன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. வகால மஅஹு யௌமைதின் அபூபக்கருன் வ பிலாலும் மிம்மன் ஆமன பிஹி, அந்த இருவர்கள் மட்டும்தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். வகுல்து இன்னி முத்தபிஉக, நான் உங்களை நானும் சேர்ந்து உங்களுடன் சேர்ந்து இஸ்லாத்தை பின்பற்றுவதற்கு நான் ஆசைப்படுகிறேன். அம்ரு இப்னு அபஸா சொல்றாங்க, நானும் உங்களுடன் சேர்ந்து இஸ்லாத்தை பின்பற்றி வாழ்வதற்குண்டான இதை நான் பிரியப்படுகிறேன். சல்லல்லாஹு சொன்னாங்க, இன்னக லா தஸ்ததீஉ தாலிக யௌமுக ஹாதா, இன்றைய தினத்தில் அது உன்னை உனக்கு சாத்தியம் இல்லாதது, உன்னையாட்ட முடியாது அப்படின்னா. ஏன்னா நீ இஸ்லாம் நீ என்னை சந்திக்க வரும்பொழுது பட்ட கஷ்டமே உனக்கு தெரியதான் செய்யும். எவ்வளவு சிரமப்பட்டு என்னைய வந்து சந்திச்சிருக்கேன்னு சொல்லி தெரியதான் செய்யுது. என்ன இதுவே கஷ்டம்னா என்னை பின்பற்றி நடக்கணும் அப்படின்னா எவ்வளவு பெரிய சிரமம் அப்படிங்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னக லா தஸ்ததிஉ தாலிக யௌமுக ஹாதா, இன்றைய தினத்தில் அது உங்களால் முடியாது. அலா தரா ஹாலி வஹாலன் நாசு, என்னுடைய நிலைமையும் மக்களுடைய நிலைமையும் பார்த்தீங்கல்ல, நான் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு பார்த்தீங்கல்ல, மக்கள் எப்படி என்கிட்ட நடந்துட்டு இருக்கிறாங்கன்னு பார்க்குறீங்கல்ல. வலாக்கின் இர்ஜிஇ இலா அஹ்லிக, என்கிட்ட மெசேஜ் வாங்கிக்கிட்டீங்க, நேரா உங்க ஊருக்கு போயிடுங்க, உங்களுடைய ஊருக்கு உங்களுடைய குடும்பத்தோடு சேர்ந்து வாழுங்க. ஃபைதா சமிஅத பி கத் லஹரத்து ஃபஅத்தினி, என்னை பத்தி ரொம்ப பிரபலியமா கேள்விப்பட்டுட்ட அப்படின்னா என்கிட்ட வாங்க. அப்பனா இஸ்லாம் ரொம்ப வேகமாக பரவ ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா என்னிடம் வாங்க. லஹரத் ஃபஅத்தினி, என்னிடம் வாங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. ஃபதஹபது இலா அஹ்லி, நானும் என் ஊருக்கு போயிட்டேன். நானும் என்ன பண்ணிட்டேன், என் ஊருக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஃபதஹப்து இலா அஹ்லி வகதிம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாட்கள் நகர்ந்தன, நாட்கள் நகர்ந்தன. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்டத்தட்ட பதிமூணு ஆண்டுகள் நுபுவத்திற்கு பிறகு எங்க வாழ்ந்தாங்க? மக்காவில் வாழ்ந்தாங்க. நுபுவத்தில் நுபுவத்திலிருந்து பதிமூணு ஆண்டுகள் மக்காவில் வாழ்ந்தாங்க. ஐம்பத்தி மூணு வயசு, நாற்பது வயசுல ந-, ந-, நபித்துவம், ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி ரெண்டு முடிஞ்சு ஐம்பத்தி ரெண்டுல ஹதீஜா மரணம், அபு தாலிப் மரணம், அதற்கு பிறகு மிஅராஜி, அதுக்கு பிறகு தான் என்ன பண்றாங்க, ம், மதீனாவுடைய பயணங்கள்லாம் ஏற்படுது. மதீனா, மதீனாவுடைய பயணங்கள்லாம் அபு தாலிப் ஹதீஜா ரெண்டு பேருடைய மரணத்திற்கு பிறகு தான் இதுக்கு போறாங்க. எங்கேயுமே மக்கள் ஏற்றுக்கொள்ள, அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்தவர்கள் இரண்டு பேர்கள் தான். குடும்ப ரீதியாகவும் மன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அரவணைப்பு கிடைச்சது அன்னை ஹதீஜாவோட. வெளி பாதுகாப்பு, என்ன, வெளிப்புறத்தில் அரவணைப்பு, அவருடைய உரிமையை பறிக்கப்படாமல் இருப்பதற்குண்டான வழிகளை ஏற்படுத்துவது எல்லாம் அபு தாலிப் பார்த்தாங்க. சமகாலங்களில் இரண்டு பேர்களும் மரணம் அப்படிங்கிறத தாங்கிக்க முடியாம இருந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாயிஃபுக்கு போனாங்க. அங்கேயும் அவங்க போன காரியங்கள் சக்சஸ் ஆகலை, மக்கள் ஏற்றுக்கலை. அதுக்கு ஒரு ஜின்னுக்கு பாடம் நடத்துனாங்க. அந்த மஸ்ஜிது ஜின்னு இல்லாம காமிப்பாங்க. மதிய ஜியாரத்துக்கு போறவங்க, இது உம்ரா ஹஜ்ஜுக்கு போற ஜியாரத்தில் மஸ்ஜிது ஜின்னுன்னு ஒண்ணு காமிப்பாங்க. அங்க உட்காந்து தான் தாயிஃபுக்கு போய் இருட்டுன்னு வரும் பொழுது தான் அங்க உட்காந்து ஜின்னுக்கு பாடம் நடத்துவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன, அதுக்கு பிறகு எதிரிகளுடைய தொல்லைகள் தாங்க முடியாம தான் மதீனாவுக்கு போவாங்க. இந்த நிகழ்வு வரையும் அவங்க சொல்றாங்க. அதுக்கு பிறகு மதீனாவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிடுறாங்க. இன்ஷா அல்லாஹ் மீதம் உண்டானதை இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் பார்ப்போம்.